ஹாப்பி தேங்காய் சுடுற நோம்பி. சூப்பரான தேங்காய் சாப்பிடுறீங்களா எல்லாரும்?
Useless mic channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதத்தில் நான்காவது மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் உண்டு. ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை என்று. அதில் ஒன்றுதான் ஆடி ஒன்று தேங்காய் சுடும் பண்டிகை. எதற்காக தேங்காய் சுடுகிறோம், இதனுடைய வரலாறு தான் என்ன என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். மகாபாரதத்தில் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில் தர்மம்தான் வெல்ல வேண்டும் என்பதற்காக ஆடி முதல் நாள் தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடத்தப்பட்ட போர்தான் மகாபாரத போர். இந்த போருடைய முதல் நாளான ஆடி ஒன்று அன்று தர்மம் வெல்ல வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் தேங்காயை சுட்டு விநாயகருக்கும் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கும் படைத்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். இந்த வழிபாட்டு முறையே அன்றிலிருந்து இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு ஆடி முதல் நாள் அன்று தேங்காய் சுடும் பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பண்டிகை சேலம், நாமக்கல், தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகை.
மட்டியா என்ன பண்ற?
ஹாய்.
Useless mic channel viewers அனைவருக்கும் ஆடி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏன் தேங்காய் சுடுறோம்? ஏடா மட்டியா?
தெரியலையே. இப்படி பிடிக்காத, இப்படி பிடி. நரகாசுரன் தலைய சுடுறோம். நரகாசுரனுக்கு ஒன்பது தலை இருக்கும். நாங்க அதுக்கு பதிலா ஆ, ஏ, சி, ஐயோப்பா. ஆ, என்னது? ஆறு தலை சுத்தி ஏழு தலை சுட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் மீதி இடம் நல்லா சுடுவோம். அப்புறம் திங்கிறதுக்கு யாரும் கொடுக்க மாட்டோம். ஆ, சுத்தி சுத்தி காட்ட ஜட்ஜா. வாங்க, இங்க பாருங்க, சூப்பரா சுடுறோம்.
இப்படி இப்படி இங்க பாரு, இப்படி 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 புடிச்சுக்க.
எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
கீழே கமுத்தி புடி. இப்படி இப்படி, ஆ, இப்படி இப்படி இப்படி.
சாப்பிடுறதுக்கு சுவையான சுவை.
ஆ, யார் தேங்காய் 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 இடிக்காதீங்க.
நான் சொன்னேன்லக்கா ஜஜிதா, அதான் சொன்னேன்லக்கா.
ஆ, வெந்துக்கும். ஒ- ஒரு பக்கம் சைடா விடு.
உளுந்து போச்சா?
அந்த ஆ.
யாருது?
கீதா.
மட்டியா சுத்தி சுத்தி காட்டு.
சூப்பரான தேங்காய். இந்த தேங்காயை சுட்டு நாம சாப்பிட போறோம்.
அங்க மூஞ்சில கொண்டு போய் காட்டுறா.
ஐயோ, ஏன் பத்திக்கிச்சு? இங்க பாருங்க, நெருப்பு அணைய போதா. மழை பெஞ்சு எல்லாம் மழையெல்லாம் வந்து நெருப்பெல்லாம்
ஏய், நீ
அது யாரு குச்சி அப்படி
வந்து.
பேசுறத பார்த்தா வீடியோ பாக்குறவங்க பயந்துட்டு ஓடி போயிருவாங்கடா
விட்டு வச்சுக்கிறதா?
ஆ,
டேய்.
ஏன்?
எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. யூஸ் my சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு நல்லா உள்ள சேஃப்டியா போட்டுக்கிச்சு.
அக்கா வராரே, கதரோட போறாரு, கிதரோட போறாரு, கிதரோட.
அந்த நேரத்துல எல்லாம் எடுத்து போச்சு.
அக்கா வராரே, கதரோட போறாரு, கிதரோட போறாரு, கதரோட போறாரு, கிதற கிதரோட போறாரு.
என் தேங்காயும் வெடிச்சாச்சு.
சும்மா சும்மா திருப்பாத, அப்படியே காட்டு பேசாடா.
வெடிக்க போகுதே தேங்காய்.
தேங்காய் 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 தேங்காய்.
மறக்காம யூஸ்லெஸ் மைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது என்ன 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 மைக்க?
சப்ஸ்கிரைப் பண்ணா அப்படியே லைக் பண்ணிருங்க.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
டேய், ரொம்ப திட்டடிக்காதடா.
ஹாப்பி என்னது? Happy new year.
New year வராரு. ஏய் இருங்கப்பா.
ஹாப்பி தேங்காய் சுடுற நோம்பி.
எல்லாம் ஒரு ஓ
இங்க பாருங்க, ஹாப்பி தேங்காய் சுடுற நோம்பி.
என்னதுதான் பத்திக்கிச்சு, என்னதுதான்
ஹாப்பி தேங்காய் சுடுற நோம்பி. ஹாப்பி தேங்காய் சுடுற நோம்பி.
எல்லாம் ஒரு ஓம் போடு.
ஓ,
எல்லாம் மறுபடியும் அடுத்தது விழுந்து போச்சு.
சூப்பரான தேங்காய் சாப்பிடுறீங்களா எல்லாரும்?
பாருங்க பாருங்க, எல்லாம் பாருங்க.
என்னத்த
பார்க்கலாம் யாரு தான் கடைசி வரலும் உழுவாத
இங்க பாருங்க, இன்னும் மூன்று தேங்காய்கள் மட்டுமே இருக்கிறது.
Audio Jungle.